மாடு மேலே மாடு சேர்ந்து பட்டி மேலே பட்டி பெருகி விட்டு இருந்தாங்க.
அப்படி வா, இப்படி வா, நீ ஒரு எட்டு மாட்டை
என்னண்ணா இப்போ கடவுளே, மாடு மேலே மாடு சேர்ந்து பட்டி மேலே பட்டி பெருகி வச்சுக்க.
உன் வாச்சல் நல்லபடியாக பெருகிட்டே இருக்குது.
நல்லா இருக்கும்,
சந்தோஷம். அதுக்கு தான் மாடு வாங்க.
நல்லா இருந்தால் சந்தோஷம்.
நான் ஒரு 4 வார்த்தை கஸ்டமர் கூட பேசிட்டாங்க.
அண்ணா உளுந்தூர் பேட்டைக்காரரு, நம்ம ரெகுலர் கஸ்டமர். ஃபோன் பண்ணிக்கிட்டாலும் வரமாட்டார், அவரே வந்துடுவார் நம்மளை தேடி. ரெகுலர் கஸ்டமர் ஒரு 7-8 மாட்டுக்கு மேலே வாங்கி கொடுத்துருக்கு.
15 மாடு, இதோட 17வது மாடு.
எனக்கு சத்தியமாக நினப்பு இல்லை, அவர் தான் சொல்லி தான் சொல்கிறேன். 15 17வது மாடு வாங்கியிருக்காரு.
17வது மாடு வாங்கியிருக்காரு. வாங்கி கொடுத்த மாடு எல்லாமே நீங்க சொன்னதுக்கு கொஞ்சம் மேலதான் கறக்குதை வச்சு கம்மி இல்லைன்ட்டாரு.
3 வருஷமா
அதுதான் சந்தோஷம் எனக்கு. அவர் ஏன் சந்தோஷம் விட அவர் சந்தோஷத்தை கேட்டுங்க.
அவர்கிட்டே சொல்லிட்டேன், அவர்கிட்டே சொல்லிட்டேன்.
அவர் சொல்லியிருக்காரு, ஆல்ரெடி வீடியோல சொல்லியிருக்காரு.
ஆ
உங்க முன்னாடி சொன்னாக்கா இன்னும் கொஞ்சம் இன்னும் பார்த்து வாங்கி கொடுக்கறதுக்கு அடுத்த வாட்டி இன்னும் சிறப்பா பண்ணலாமேன்னு
இல்லை இல்லை, அவர்கிட்டே நான் இண்டிவிஜுவலாக சொல்லிடுறேன். 52,000 வாங்கின மாடு 10 லிட்டர் கறந்துன்னு சொல்லல.
சொல்லுங்க, அங்க சொல்லுங்க.
இல்லை, நான் சொல்லியிருக்கிறேன். நான் அவர்கிட்டயும் சொல்லிட்டேன், வீடியோவில் சொல்லியிருக்கேன்.
வீடியோ எல்லாம் சொல்லியிருக்காங்க. நம்ம அந்த இதுல பார்க்கலாம்.
அது எல்லாத்துக்கும் அதாட்டும் கிடைக்காது. அந்த கஸ்டமருக்கு 52,000க்கு வாங்கினீங்க 10 லிட்டர் கரைஞ்சிட்டு எனக்கு வாங்கி கொடுங்கன்னு கேட்டால் கிடைக்காது. அதையும் சொல்லிடுறேன். அதெல்லாம் குருட்டுல இருக்கல. அன்னைக்கு ஒரு கஸ்டமர் நம்ம கிட்ட பேசினேன், 40,000க்கு வாங்கி கொடுத்துருக்கேன் 2 வருஷத்துக்கு முன்னால. 13 13 கறக்குது, 3 ஈத்து கண்ணு போல இப்போ 4வது ஈத்து வகுத்துல இருக்கு, இன்னும் 13 லிட்டர் கறக்க ஒரு நேரத்துக்கு. நானே நம்பல, 40,000 ரூபாய் 13 லிட்டர் கறக்குது. நான் போய் சொல்லலாம், கஸ்டமர் போய் சொல்ல மாட்டாங்களே.
26 லிட்டரு
அவங்க ஏன் சொல்ல போறாங்க, அவங்களுக்கு அதனால என்ன லாபம்?
ஆமா, அதனால பெருமைக்கு சொல்ல இதெல்லாம் ஒரு சந்தோஷம், அவ்வளவுதான்.
கறக்கலைன்னா தான் நான் குறைய சொல்லுவேன்.
சரிங்கண்ணா, நன்றிங்க.
நன்றிங்க.